विप्ले உனக்கே நல்லா இருக்கா புள்ள வேணும்னு கேட்ட பாச வந்தா அதுக்காக இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணா கண்ணை மூடிக்கிட்டு நிம்மதியா கையெடுத்து கும்பிடணும்னு நினைக்கிறேன் ஆனா இந்த பசங்க ஒவ்வொரு நாளும் காதை பொத்திக்கிட்டே கும்பிட வைக்கிறாங்க என்னைக்குத்தான் என்ன கை எடுத்து கும்பிட வைப்ப இந்த அநியாயத்தை நீ கேட்க மாட்டியா ஏன் இப்படி கால காத்தால புலம்புறீங்க விக்னேஸ்வரா வித்தியாசமா நினைக்காத என் பொண்டாட்டி தான் அது அவருக்கு தெரியும் என்னங்க

என்னது படிச்ச டிகிரியோ இவனுங்க படிச்ச படிப்புக்கு நான் எங்க போய் பொண்ண பாக்குறது ஹலோ விடுங்கடா உட்காருங்க டிபன் சாப்பிடுங்க அடுத்த வீட்டு பசங்க மாதிரி நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கடா ஹலோ விளையாட்டுத்தனமா இருக்காதீங்க

ஓம் பொண்டாட்டியோட இவனும் இவன் பொண்டாட்டியோட நீயும் மிச்சத்தையும் கவனமா கேளுங்கடா சண்டை சச்சரவு இல்லாம சந்தோஷமா வாழணும் என்னடி கல்யாண பேச்சு எடுத்தோன்னு ரெண்டு பேரையும் காணும் எல்லாம் உங்களாலதான் எந்த நேரத்தில் எது பேசுறதுன்னு தெரியல பிள்ளைங்க சாப்பிடாம கூட போயிட்டானுங்க பேசாதடி நம்ம சாந்தி மூர்த்த தன்னைக்கு பாலையும் பழத்தையும் கொடுத்து என்ன முறைச்சு பாத்திய அப்பவே சொன்னேன் விடுஞ்சா ஆடி மாசம் டேன்னு விடல அக்கின் நட்சத்திரத்துல பிறந்து நம்மளை இப்படி ஆட்டி வைக்கிறானுங்க ஐயோ ஐயோ ஆனா இந்த மாசம் ரொம்ப நல்ல மாசம் பார்வதி நமஸ்காரம் நமஸ்காரம் நான் தான் ஐயம்பேட்டை சங்கீத சபா செக்ரட்டரி என் பேர் பாலு சாரதா பிரசிட் நமஸ்காரம் என்ன விஷயமா வந்திருக்கீங்க நீங்களே சொல்லிடுங்க இத போய் நான் எப்படி நான் சொல்றது நீங்களே சொல்லிடுங்க நமக்குள்ள என்னங்க நீங்களே சொல்லுங்க நீங்களே சொல்லிடுங்க அண்ணா ஏதாவது கெட்ட பார்த்து சொல்ல போறீங்களா இப்படி தயங்குறீங்க அதெல்லாம் இல்லைங்க இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி நீங்க ஃப்ரீயா கச்சேரியா கொஞ்சம் இருங்க டைரிய பார்த்து சொல்லிடுறேன் நாக்கு நீட்டுறீங்களா இதுக்குதான் நான் எச்ச பண்ற வழக்கம் இல்ல இருபத்தொன்னு

உங்க பையனுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற கவலையில என் தலையை நிறைச்சிடும் போல இருக்கு வழக்கமா புள்ள வீட்டுக்காரங்க பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லுவாங்க அதுக்கு நேர்மாறா பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ளைய பிடிக்கலன்னு சொல்றாங்க அங்க லட்சணத்தை நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க இதை விட அன்னைக்கே ஒரு மூலம் தள்ளி படுத்திருக்கலாம் வழமா நாங்க என்ன பூக்கார குடும்பம் நினைச்சியா இந்த மாதிரி எல்லாம் பேசாதையா கோவிச்சுக்கிட்டா வேலை நடக்கவனா சரி அந்த பொண்ணுகளை பிடிக்கலனா விட்டுடுங்க உங்களுக்காக ஸ்பெஷலா ஒரு மூணு ஐட்டம் வச்சிருக்கிறேன் சாதாரணமா இத நான் யாருக்கிட்டயுமே காட்டுறது இல்ல உங்க வேலையா தானே உள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு காட்டியா பொண்ணோட பூர்வீகத்தை சொல்றேன் பிடிச்சிருந்தா முடிச்சிடுவோம் கோயம்புத்தூர் பொண்ணு பேரு அபித்த குஜல் அம்பாள் வீடு வாசல் மனை தோட்டம் தொடர்பு எல்லா வசதியும் இருக்கு ஆனா அவங்க ஒரே அண்ணன் வேலூர்ல இருக்கிறான் பரவாயில்லையா அண்ணே ஒருத்தன் வேலூர்ல இருந்தா மேலூர்ல இருந்தா பொண்ணு தானே நமக்கு முக்கியம் வேலூர்ல கலெக்டரா இருந்தா சொல்லி மாட்டேனே மாட்டேன்னு அட வச்சிருக்கான கடையில திருடிட்டு கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கான கோவிச்சுக்கிட்டா எப்படி இத பாருங்க பொண்ணோட அப்ப கட்டட கான்ட்ராக்டர் பொண்ணு பிஏ வரைக்கும் படிச்சிருக்கிறா வீணை வயலின் புல்லாங்குழல் தபேலா டேபிள் டென்னிஸ் ஸ்விம்மிங் இவ்வளவு தெரியுமா இவ்வளவும் டிவியில நிகழ்ச்சியா வந்துச்சுன்னா

கவலையே படாது ஐயா இந்த ஊரு பச்சை பசேல் வளப்பமா இருக்குது பேசாம பொண்ண இந்த ஊர்லயே தேடுவோம் தப்பு இல்ல தேடு தேடு அம்மாரி ஒன்னதான் இந்த ஊர்ல கல்யாணத்துக்கு ஏதாவது பொண்ணுங்க நிக்குதுங்களா நிக்குதுங்களா இந்த ஊர்ல ஜனத்தொகையே ஆயிரம் பேரு அதுல பொம்பளைங்க எழுநூறு பேரு

இந்த மண்ணோட மகிமைய பாத்தியா என்னங்க நம்ம இந்த ஊர்லயே பொண்ண பாத்துருவோம் நாங்க இந்த ஊருக்கு புதுசே இந்த மண்ணோட மகிமைய பத்தி உங்களால சொல்ல முடியுமா சொல்றேன் சொல்றேன் மகிமைய மடியில வச்சிருக்கிறாரா அவரு பெரிய பக்தி உடம்பெல்லாம் மகிமை அதான் தடவுறார் மரியாதையா வச்சிருக்கிற மொத்த படத்தை எழுங்க பார்வதி நல்ல வேலை

நியாயமா கமிஷன் கேட்டா கொடுக்க மாட்டீங்க ஒருத்தன் கத்திய காமிச்சா உடனே காசை கக்கிடுவீங்க இதுதான் உலகம் வாங்கிக்கிறேன் கணிகாசலா உனக்கு புரோக்கர் என்ன கொடுக்கணும் இருநூத்தி ஐம்பது இப்பயே அதை ஞாபகப்படுத்துறீங்க எல்லாம் காரணமாட்டா இந்த புது ஊருக்கு வந்திருக்கிறோம் நாலு செலவு இருக்கும் நமக்குள்ள என்ன

இந்த மாவட்டத்திலேயே இதுதாங்க ரொம்ப அமைதியான ஊரு கலாட்டா கல்வீச்சு சண்டை சச்சரவு அடி தடி கிடைய விளையாட்டு மாவட்டத்திலேயே இதுதான் அமைதியான ஊருன்னா இதுதான் அமைதி சும்மாரியா நான் விவரமா விசாரிச்சுக்கிறேன் கேப்பா இவங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போடுறாங்க எங்க அப்பாக்கும் இன்னொரு ஆளுக்கும் சண்டை இந்த ரெண்டு பேர்ல உங்க அப்பா யாரு அத பத்தி தாங்க சண்டையே எங்க ஆளுக்கான போயிட்டாங்களா